வணக்கம். மகாபாரதம் பகுதி நான்கு பார்க்க போகிறோம். கங்காதேவியின் நிபந்தனைகள். ஒரு நாள் தீப மண் பிரதீப மன்னன் சாந்தனுவை அழைத்து, மகனே, முன்பு ஒரு நாள் நான் கங்கை நதிக்கரையில் தியானித்து கொண்டிருந்த பொழுது தேவலோகத்து பெண் ஒருவள் என் மருமகளாக விரும்புவதாக கூறுகிறார். அதனால் அவள் உன்னை பார்க்க வருவாள். அப்பொழுது அந்த பெண்ணை நீ யார் என்று கேட்காமல் அந்த பெண்ணை ஏற்றுக்கொள். இது என் கட்டளை என்று கூறியிருக்கிறார். பிறகு சில நாட்களும் கழித்து பிரதீப மன்னன் தன் மகனான சாந்தனுவிற்கு முடிசூட்டி நாட்டிற்கு அரசனாக்கிவிட்டு காட்டிற்கு தவம் மேற்கொள்ள சென்றுவிட்டான். சாந்தனுவை வேட்டையாடுவது என்றால் மிகவும் பிடிக்கும். ஒரு நாள் சாந்தனு காட்டில் வேட்டையாடி கொண்டிருக்கும் பொழுது ஒரு அழகிய பெண் வருவதை பார்த்தான். இருவரும் ஒருவரை ஒருவர் பார்த்தனர். பார்த்த நொடியில் இருவரும் காதல் கொண்டார்கள். பிறகு சாந்தனு அந்த பெண்ணை பார்த்து, பெண்ணே, உன்னை போன்ற அழகுடைய கன்னியை நான் இதுவரை என் வாழ்நாளில் பார்த்ததில்லை என்றான். மேலும் அந்த பெண்ணோட சாந்தனு, நான் இந்த பூ உலகில் மிகச்சிறந்த அரசன். உன்னை மணந்து கொள்ளும் தகுதி எனக்கு இருக்கிறது. ஆகையால் நீ யாராக இருந்தாலும் பரவாயில்லை. எனக்கு உன்னை மிகவும் பிடித்திருக்கிறது. நீ என்னை திருமணம் செய்து கொள்வாயா என்று தயங்கியபடி கேட்கிறான். சாந்தனு கூறிய வார்த்தைகளை கேட்டு அந்த பெண், அதாவது கங்காதேவி, வெட்கப்பட்டு தலை குனிந்தபடி மௌனமாக நின்று கொண்டிருந்தாள். கங்காதேவியின் மௌனம் சம்மதத்திற்கு அறிகுறி என்பதை உணர்ந்த சாந்தனு, பெண்ணே, உன் மௌனத்தை கலைத்து நேரடியாக பதில் சொல் என்றான். அந்த பெண்ணும் சாந்தனுவிடம், மன்னா, உங்களை திருமணம் செய்து கொள்ள நான் சம்மதிக்கிறேன். ஆனால் இதற்கு சில நிபந்தனைகளும் உண்டு. அதற்கு நீங்கள் கட்டுப்பட வேண்டும் என்றாள். என்னுடைய நிபந்தனைகளுக்கு நீங்கள் சம்மதித்தால் நம் இருவருக்குமான நிபந்தனை ஏற்பாடுகளை செய்யலாம் என்றாள். கங்காதேவியின் அழகில் மயங்கிய சாந்தனு கங்காதேவி விதித்த நிபந்தனைகளை கேட்டான். மன்னா, என்னை பற்றி தாங்கள் எதுவும் கேட்கக்கூடாது. நான் என்ன செய்தாலும் நீங்கள் என்னை எந்த கேள்வியும் கேட்கக்கூடாது. நான் உங்களின் மனம் கஷ்டப்படும்படி நடந்து கொண்டாலும் என்னிடம் எந்த கேள்வியும் கேட்கக்கூடாது. உலகமே வெறுக்கும் காரியத்தை செய்தாலும் ஏன் இப்படி செய்தாய் என்று கேள்வி கேட்கக்கூடாது என்ற நிபந்தனை விதித்தார். இந்த நிபந்தனை கே நிபந்தனைகளை கேட்ட சாந்தனு சாந்தனு மன்னனுக்கு கங்காதேவி கூறிய நிபந்தனைகளை ஏற்றுக்கொள்வதா வேண்டாமா என்ற குழப்பம் இருந்தது. ஆனால் கங்காதேவியின் மேல் கொண்ட ஆசையினால் அந்த நிபந்தனைகளுக்கு சரி என்று சம்மதம் தெரிவித்தான். அதன் பிறகு ஒரு நன்னாளில் சாந்தனுவிற்கும் கங்காதேவிற்கும் திருமணம் நடந்தது. சாந்தனு கங்காதேவியிடம் இன்பமாக வாழ்ந்து வந்தான். பல ஆண்டுகள் கழித்து கங்காதேவி ஒரு மகனை பெற்றெடுத்தார். பெற்றெடுத்த உடனே அந்த குழந்தையை கங்கையில் வீசினார். அதை கண்டு மன்னன் அதிர்ச்சியடைந்தான். அப்போதுதான் திருமணத்திற்கு முன் கங்காதேவி விதித்த நிபந்தனைகள் சாந்தனுவிற்கு நினைவுக்கு வந்தது. ஆனால் ஏதும் பேசாமல் சூழ்நிலை கைதியாக இருந்தான். இதேபோல் தொடர்ந்து ஏழு குழந்தைகளை கங்காதேவி கங்கையில் வீசினாள்.
கடைசியாக சாந்தனு கங்காதேவிக்கு எட்டாவதாக ஒரு குழந்தை பிறந்தது. இந்த குழந்தையையும் கங்கையில் வீசிவிட்டால் என்ன செய்வது என்று பயந்த சாந்தனு கங்காதேவியை பார்த்து, நீ யார்? எதற்காக இப்படி செய்கிறாய்? இந்த குழந்தையாவது கொல்லாமல் விட்டுவிடு என கூறினாள். கங்காதேவி, மன்னா, நான் இந்த குழந்தையை கொல்ல மாட்டேன். ஆனால் தாங்கள் என்னுடைய நிபந்தனைப்படி நடக்காமல் என்னை யார் என்று கேட்டதால் இனி உங்களுடன் வாழமாட்டேன் என்று கூறினாள். நான் போகும் முன் நான் யார் என்பதை தங்களிடம் கூறிவிட்டு செல்கிறேன். நான் ஜன்கு மகரிஷியின் மகள். என்னுடைய பெயர் கங்காதேவி. தேவர்களுக்கு உதவுவதற்காகவே நான் தங்களின் மனைவியாக இருந்தேன். நமக்கு குழந்தைகளாக பிறந்தவர்கள் எல்லாம் புகழ்வாய்ந்த எட்டு வசுக்கள். வசிஷ்டரின் சாபத்தால் மனிதர்களாக பிறந்தனர். தங்களை தந்தையாகவும் என்னை தாயாகவும் அடைய விரும்பினர். அவர்களின் விருப்பம் நிறைவேறியது. அவர்களும் வசிஷ்டரின் சாபத்திலிருந்து சாப விமோச்சனம் அடைந்தனர். எட்டாவது மகனான இவன் பெரிய மகனாக திகழ்வான், மகானாக திகழ்வான். இவனை மகனாக பெற்றதுடன் என்னுடைய கடமை முடிந்தது. தாங்கள் எனக்கு விடை தர வேண்டும் என்று கேட்டாள். கங்காதேவி கூறியதை கேட்ட சாந்தனு, ஜன்கு மகரிஷியின் மகளே, புண்ணிய புருஷர்களான வசுக்களுக்கு வசிஷ்டர் எதற்காக சாபம் கொடுத்தார்? எட்டாவது மகனாக பிறந்திருக்கும் இந்த குழந்தை மட்டும் ஏன் மண்ணுலகில் வாழ வேண்டும்? இதற்கான காரணங்களை எனக்கு விளக்கமாக சொல் என்று கேட்டான். கங்காதேவி, மன்னா, முனிவர்களில் சிறந்தவர் வசிஷ்டர். வசிஷ்டர் வருணனின் முதல் புதல்வராவர். வசிஷ்டர் மேருமலை சாரலில் தவம் செய்து கொண்டிருந்தார். அவர் நந்தினி என்ற பசு ஒன்றை வைத்திருந்தார். ஒரு நாள் தேவர்களாகிய இந்த எட்டு வசுக்களும் அவரவர் மனைவியருடன் மேருமலை சாரலுக்கு வந்தனர். அப்பொழுது பிரபாசன் என்ற வசுவின் மனைவி வசிஷ்டரின் இருந்த பசுவான நந்தினியைக் கண்டு அந்த பசு தனக்கு வேண்டும் என்று கேட்டார். மனைவியின் விருப்பத்தை அறிந்த பிரபாசன், இந்த பசு வசிஷ்ட மகரிஷிக்கு சொந்தமானது. இந்த பசு தெய்வத்தன்மை வாய்ந்தது. இந்த பசுவின் பாலை பருகும் மனிதர்கள் இளமையும் அழகும் குறையாமல் நீண்ட நாட்கள் வாழ்வார்கள் என்றான். இதை கேட்ட பிரபாசனின் மனைவி தனக்கு மண்ணுலகில் ஜிதவதி என்று ஒரு தோழி இருப்பதாகவும் அவள் அழகும் இளமையும் குறையாமல் இருக்க அவளுக்கு இந்த பசுவை அன்பளிப்பாக தர விரும்புவதாக கூறினாள். மனைவியின் விருப்பத்தை நிறைவேற்ற பிரபாசன் மற்ற வசுக்களுடன் நந்தினி என்னும் காமதேனுவை கன்றுடன் பிடித்து கொண்டு வந்து தன் மனைவியிடம் கொடுத்தான். வசிஷ்டர் தன் தவத்தை முடித்துவிட்டு ஆசிரமத்திற்கு வந்தார். அப்பொழுது ஆசிரமத்தில் இருந்த பசுவும் கன்றுக்குட்டியும் களவாடப்பட்டிருப்பதைக் கண்டு மிகவும் கோபம் கொண்டார். தன் பசுக்களை களவாடிச் சென்ற வசுக்கள் மனிதராக பிறக்க வேண்டும் சாபமிட்டார். இதை அறிந்த வசுக்கள் வசிஷ்டரிடம் பசுவையும் கன்றையும் கொடுத்துவிட்டு எங்களை மன்னிக்க வேண்டும் என அவரின் காலில் விழுந்து வேண்டினர். அப்பொழுது வசிஷ்டர், என் பசுவும் கன்றும் களவாட காரணமாக இருந்த பிரபாசன் தவிர மற்றவர்கள் விரைவில் சாப விமோச்சனம் பெறுவர். ஆனால் பிரபாசன் மட்டும் நீண்ட காலம் மண்ணுலகில் வாழ்வான். அவன் பெண் இன்பத்தை துறந்து சந்ததி இன்றி வாழ்வான். அவன் அனைவருக்கும் நன்மைகள் செய்து பேரும் புகழும் பெற்று சாஸ்திரங்களில் வல்லவனாகத் திகழ்வான் என்று வசிஷ்டர் கூறினார். என கங்காதேவி கூறினாள். பிறகு கங்காதேவி வசுக்களில் ஒருவரான பிரபாசனை நான் என்னுடன் அழைத்துச் செல்கிறேன். இவன் பெரியவனான பின் தங்களிடம் ஒப்படைக்கிறேன். தாங்கள் அழைக்கும் போது நான் வருவேன் என கூறிவிட்டு சாந்தனுவை விடை கொடுத்து மறைந்தாள்.